Sengottaiyan வந்து tvk போனார்னா tvk வந்து ஒரு அட்வான்டேஜ் தான்.
ஓகே.
ஏன்னா sengottaiyan அவர்களுடைய சிறப்பம்சமாக சொல்கிறது என்னென்னா, PTR பழனிவேல்ராஜனும் vijay பக்கம் போகிறாருங்கிற அந்த தகவலும் சமூக வெளியில் ஊடகங்களில் பெரிய அளவுக்கு பரவிட்டுருக்கு.
பரவிட்டு இருக்கு. ம்.
இத்தனை செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சது பூரா அப்போ நீங்கள் tvk போகிறதுக்கு தான் இத்தனை செயல்பாடுகளை செஞ்சீங்களா?
ஓகே. கேள்வி எழும்புது. ம்.
அப்போ நீங்கள் அதிமுகவை ஒன்றிணைக்கணும், பிரிஞ்சு போனவங்களை ஒன்றிணைக்கணுங்கிற நோக்கம் இங்கே உங்ககிட்ட என்ன இருக்குது? இதுதான் உங்களுடைய கமிட்மெண்ட் லெவலா?
ம். ம்.
இபிஎஸ்க்கு ஏற்கனவே இன்றைக்கி இருக்கிற ஸ்டேட்டஸ்கோ தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து sengottaiyan அவர்களை வந்து நீங்கள் கட்சியில் அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கியாச்சு.
ம்.
இன்றைக்கி அவர் அதிமுக காரர் கிடையாது.
ஆமா.
அப்போ அவர் தனியாக அவங்க நின்று அவங்க சொல்கிற மாதிரி திமுகவை வந்து தோற்கடிக்க முடியுமானா இன்றைக்கி தேதியில் முடியாத காரியம்.
ம்.
அப்போ ஒன்று ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று என்னென்னா, தவெகவை விட்டு வெளியே இருக்கிறவங்கெல்லாம் தவெகவையும் விஜயும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
ம். ம்.
தவெக அவங்க கூட விஜயை சுற்றி இருக்கிறவங்களும் விஜயை ஓவர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
ஆமா.
இது ரெண்டுமே வந்து சரியான. இப்போ அதே மாதிரி ஓபிஎஸ் ஐயா அவர்களும் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுங்க, எடப்பாடி சந்தோஷமாக இருப்பார்.
ம். ம். ஓகே.
எந்த விதமான சட்ட சிக்கல்களும் சட்ட பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது.
ஓகே. அப்ப ஃப்ரீயா அரசியல.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லுங்கள் சார், நான் வேணால் செய்கிறேன்னு சொல்லிட்டு கூட எடப்பாடி ஐயா வந்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தீனா.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதா செய்திகள் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்குது. இந்த செய்தி எப்படி சார் உண்மையிலே இருக்குமான்ற சந்தேகம் எல்லாருக்குமே எழும்புது. ஆனால் செய்தி நிறுவனங்கள்லாம் அதை ஒளிபரப்பிட்டு இருக்குது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கணும்ன்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டார், அது தோல்வி அடைந்தது. அதன் பிறகு இப்படி ஒரு முயற்சியை செஞ்சிருக்கிறாரு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இதில் நீங்கள் கேட்டதில் ஒரு பகுதி, இன்னொரு பகுதி என்னென்னா, PTR பழனிவேல்ராஜனும் vijay பக்கம் போகிறாருங்கிற அந்த தகவலும் சமூக வெளியில் ஊடகங்களில் பெரிய அளவுக்கு பரவிட்டுருக்கு.
பரவிட்டு இருக்கு. ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து எந்த ஆதாரத்தில் வருதுன்னு தெரியல.
ஓகே.
அரசியலில் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். கவுண்டமணி ஒரு டைலாக் வருமாறு, அரசியலில் இதெல்லாம் சர்வ சாதாரணம் அப்பான்னு பாரு.
ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து யார் எங்கே வேணால் எப்போ வேணால் போகலாங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி அரசியலினுடைய நிலைமை இருக்குது.
ஆ.
பட் நம்மளுடைய பார்வை என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் sengottaiyan அவர்கள் இன்றைக்கி 78 வயசு ஆகுது.
ம்.
இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை தொடங்கின காலத்திலிருந்து தான் அதிமுகவிலிருந்து 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வந்து அவர் கட்சிக்காக இவ்வளோ பெரிய பணியாற்றணும்னு சொல்லி இப்போ சமீபமாக பெரிய பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுத்தி காலக்கெடுவு விதித்து கடைசியில் நான் காலக்கெடுவெல்லாம் விதிக்கலன்னு சொன்னார்.
விரிச்சு. ம். ம்.
அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கூப்பிட்டு தான் நான் வந்து டெல்லி போனேன்னார். அப்புறம் இல்லை இல்லை பாரதிய ஜனதாலாம் கூப்பிடல அப்படின்னாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தினகரன் அவர்களோடையும் போய் ஐயா
ஓபிஎஸ் அவர்கள்
அவர் காரில் போயிட்டு ஐயா பசும்பொன் அவர்களுடைய முத்துராமலிங்கம் ஐயாவினுடைய ஜெயந்தியில் போயிட்டு நாங்கள் எல்லாம் அதிமுகவை ஒன்று சேர்க்கணும்னு போராடுறோம், அதனால தான் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கரம் கோக்கும்போது
பசுமூன்ல போயிட்டு ஒன்றா இருந்தாங்க.
இத்தனை செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சது பூரா அப்போ நீங்கள் டிவி கேக்கு போகிறதுக்கு தான் இத்தனை செயல்பாடுகளை செஞ்சீங்களா?
போறது. ஓகே. கேள்வி எழும்புது. ம்.
அப்போ நீங்கள் அதிமுகவை ஒன்றிணைக்கணும், பிரிஞ்சு போனவங்களை ஒன்றிணைக்கணுங்கிற நோக்கம் இங்கே உங்ககிட்ட என்ன இருக்குது? இதுதான் உங்களுடைய கமிட்மெண்ட் லெவலா அப்படிங்கிற கேள்வி வந்துடும்.
ம். ம்.
அது இல்லாமல் 78 வயது அவருக்கு, இன்னும் வந்து எத்தனை வருடங்கள் அவர் வந்து ஒரு ஃபிசிக்கலாக நல்லா டச் விட்டு நல்லா இருக்கணும். அவர் உடல் ஆரோக்கியத்தோடு ரொம்ப நீண்ட நெடிய நாள் நல்லா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் பணிகளை இது Sengottaiyan வந்து டிவி கேக்கு போனார்னா டிவி கேக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் தான்.
ஓகே.
ஏன்னா sengottaiyan அவர்களுடைய சிறப்பம்சமாக சொல்கிறது என்னென்னா, ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்திலே அவர் வந்து அந்த டூர் ப்ரோக்ராம் போட்டு கொடுக்கறதுல பிரச்சார ரூட்டெல்லாம் பிளான் பண்ணுறதெல்லாம் sengottaiyan தான் பண்ணுவாருங்கிறது.
ம். ம். இவரா தான் இருக்காங்க.
ஸோ அதனால் வந்து கட்டாயமாக அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் டிவி கேக்கு இருக்கும்.
ம்.
பாருங்கள், அதிமுகவிலேருந்து ஒரு ஆள் எங்ககிட்ட மூத்த அமைச்சரே வந்திருக்காருங்கிற ஒரு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி PTR Palanivel ராஜனும் பாருங்கள், எல்லாருமே வந்து இது திமுக மட்டும் இல்லைங்க, அதிமுக மட்டும் இல்லைங்க, திமுகவில் இருக்கக்கூடிய ஆள் எங்களை போய் தான் வராங்கங்கும் போது இது வந்து டிவிகேக்கு ஒரு பெரிய பிராண்டிங்க்கு வந்து பயன்படும்.
திமுக வந்திருக்கிறாங்க. ம். ம். ம்.
பட் பிடிஆருக்கும் sengottaiyan அவர்களுக்கும் எந்த அளவுக்கு வந்து இதில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் இனிமேல் அவர்களுடைய அரசியல் என்ன, இனிமேல் இன்னும் எத்தனை ஆண்டு கால அரசியல் அவர்களுக்கு இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
இப்போ இன்னைக்கு அவரை PTR அவர்கள் பேசும்போது கூட ஆட்சிக்கு வந்து ரெண்டாவது வருஷத்துலேயே பேசுகிறாரு, இல்லை பையனும் மருமகனும் 30,000 கோடி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சேர்ந்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வந்துச்சு.
அதனால தான் வந்து அவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஏன்னா one of the able is a finance guy PTR.
ம். ம். ம்.
So அவரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடனே இலாக்காவை மாற்றி அதில் வந்து எல்லாம் சைட்லைன் பண்ண வச்சு அவர் அவருடைய மனக்குமுறல்களெல்லாம் அப்பப்போ கொந்தளித்து திருப்பி வந்து மதுரையில் நடந்த ஒரு நிகழ்வுக்கு முதலமைச்சர் மேடையிலேயே போயிட்டு இல்லை இல்லை நீங்கள் பேசுகிறது வந்து எதிர்கட்சியினர்களுக்கு வந்து வாய்ப்பாக அமைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருக்கணும், நான் சொல்கிற நோக்கம் அவருக்கு புரியுங்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து அங்கே பேட்சப்லாம் செய்யப்பட்டது.
மாத்துனாங்க. வெளி. ம். ம். ஓகே.
அப்போது ஒரு sengottaiyan உம் பிடிஆரும் வந்து ஒரு அவங்கவுங்க சார்ந்த கட்சியிலிருந்து விலகி போய் டிவிகேல சேர்றாங்கன்னா அது டிவிகேக்கு வந்து உள்ளபடியே அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ்.
ம். ம்.
பட் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எந்த வகையில் அட்வான்டேஜுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே சார், நீங்கள் பேசும்பொழுது sengottaiyan உக்கு தாவேக்கால இணையும் பொழுது எந்த அளவுக்கு பலமாக மாறுதுன்றதை பார்க்கணுன்றீங்க. இது இபிஎஸ்க்கு ஒரு பலவீனமாக மாறுவதற்கான காரணம் வாய்ப்பு வருமா சார்? ஏன்னா தவெக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு. நிறைய இதில் பார்த்துருப்போம் நம்ம. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் தவெகவுக்கு போறாரு அப்படின்ற செய்தி இபிஎஸ் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பின்னடைவை ஏற்படுத்துமா?
இல்லை, இபிஎஸ்க்கு ஏற்கனவே இன்றைக்கி இருக்கிற ஸ்டேட்டஸ்கோ தான்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து sengottaiyan அவர்களை வந்து நீங்கள் கட்சியில் அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கியாச்சு.
ம்.
இன்றைக்கி அவர் அதிமுக காரர் கிடையாது.
ஆமாம்,
அப்போ அவர் is a free man to join any political party, சேரலாம்.
சேரலாம்.
அப்போ இன்றைக்கே வந்து இப்போ Sengottaiyan பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
ஆனால் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு இன்றைக்கி வந்து நிலைமை என்னவோ அதே தான் அவர் எந்த கட்சிக்கு போய் சேர்ந்தாலும்.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால் வந்து அதிமுகவுக்கு இது வந்து அதே ஸ்டேட்டஸ்கோ தான், அதிமுகவுக்கு பாதிப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக மாறும்.
ஓகே. இல்லை சார், இப்போ இந்த Sengottaiyan அவர்கள் என்ன முடிவில் இப்படி போய் சேர்ந்திருக்கலாம் சார்? ஏன்னா அதிமுகவிலிருந்து வெளிவந்த ரூமர் தான்.
இல்லை, இது இன்றைக்கி வரைக்கும் இதெல்லாம் ரூமர் தான். இது எல்லாமே வந்து ஒரு பத்திரிகை செய்திகள்.
ஆமாம், அப்படி.
நான் தான் சொல்கிறேன், PTR போகிறதாகட்டும், sengottaiyan போகிறோம், இதெல்லாம் நடந்தால் நிஜம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா, எது வேணால் நடக்கலாம் அரசியலில், அதையும் நான் சொல்கிறேன்.
ஓகே, நடக்கலாம் நடக்கலாம்.
ஆனால் இன்றைக்கி தேதி வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு ரூமர், இன்றைக்கெலாம் ஒரு ரூமர் அடிப்படையில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம். ஒரு தகவலின் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம் சார். ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி தகவலின் அடிப்படையில் அதிமுகவிலிருந்து வெளியே வந்தவர்கள்லாம் திமுகவில் போய் சேர்றாங்க. ஆனால் இவர் மட்டும் தாவேக்கால போய் சேர்றாருன்னா அப்போ இபிஎஸ் அந்த கூட்டணியை ஒரு முரணா ஆக்கணுன்ற ஒரு இதுலேயும் அப்படி போய் சேர்ந்துருக்கலாமா? நீங்களும் சொல்லியிருந்தீங்க இந்த வயசுல அரசியல் செய்வதற்கான ஒரு பெரிய சூழல், ஆனால் ஒரு பண்ணணும்னு தான் நீங்களும் சொல்ல வரீங்க. அப்போ இதை நம்ம பெருசாக அரசியல் செய்யல, நம்ம பெருசாக ஆதிக்கம் செலுத்தலாம் கூட பரவாயில்ல, நம்ம போய் அங்கே இருந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் பண்ணியிருக்கலாமா சார்?
இல்லை, இப்போ இன்றைக்கி வந்து vijay அவர்களுக்கு வந்து சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, சில ஸ்ட்ராட்டஜிலாம் எடுக்கிறாங்க. பட் என்னுடைய பார்வை என்னென்னா, இன்றைக்கி தனியாக அவங்க நின்று அவங்க சொல்கிற மாதிரி திமுகவை வந்து தோற்கடிக்க முடியுமானா இன்றைக்கி தேதியில் முடியாத காரியம்.
ம்.
அப்போ ஒன்று ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று என்னென்னா, தாவேக்காவை விட்டு வெளியே இருக்கிறவங்கெல்லாம் தாவேக்காவையும் விஜயும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
ம். ம்.
தாவேக்கா அவங்க கூட விஜயை சுற்றி இருக்கிறவங்களும் விஜயை ஓவர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இது ரெண்டுமே வந்து சரியான அணுகுமுறை இல்லை.
ம். ம்.
அப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு தேர்தல் களத்துக்குன்னு வரும்போது இன்றைக்கி வெற்றி மட்டும்தான் பிரதானம். ஸோ அப்போ நீங்கள் இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் தனி கட்சியாக நின்று நீங்கள் ஆட்சிக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி திமுகவை ஆட்சி கட்டிலேருந்து தூக்கி எறிய முடியணுங்கிற அந்த நம்பிக்கை இன்றைக்கி தேதியில் வந்து பெரிய அளவுக்கு புலப்படலை.
ம்.
டிவிகேனால தனியாக செய்ய முடியுங்கிறது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியல.
சரி. ஓகே.
ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அந்த தேர்தல் யுக்தி முக்கியம். இன்றைக்கி வரைக்கும் அவர் வந்து நான் தனியாக தான் சண்டை செய்வேங்கிறாரு.
ம். ம்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் கமா தான் எப்பயுமே, ஃபுல் ஸ்டாப் கிடையாது.
சொல்லியிருக்கீங்க. ம்.
அப்போ கட்டாயமாக இப்போ செங்கோட்டையனே அங்கே உள்ளார போகிறாருன்னு வச்சுங்க, இன்றைக்கி வந்து அவருக்கு சரியான ஆலோசனை, கூட்டணி ஆலோசனையை வந்து சரியாக சொல்லக்கூடிய ஆட்கள் அங்கே இல்லைன்னா கூட Sengottaiyan போகும்போது ஒரு நல்ல தகுந்த ஆலோசனை சொல்லலாம் இல்லையா?
ம். ம். சொல்லலாம். அது எப்படி சார் அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம் நான் சொல்லுவதற்கான வாய்ப்புகள் போலாம்.
என்டிஏ கூட்டணிக்குள்ளார போகலான்னு சொல்லலாம் இல்லையா?
ஓகே.
அவர் பழுத்த அரசியல்வாதி இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
கூட்டணி கணக்குகள், நெளிவு சுழிவுகள் எல்லாத்தையும் பார்த்தவர் இல்லையா? அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் இருக்கிறவருக்கு அவருக்கு கள நிலவரம் தெரியும்ல.
ம்.
இன்னைக்கு போய் தனியாக நின்னா திமுகவை தோக்கடிக்க முடியுமா முடியாதான்ட்டு
ம். சார், ஒருவேளை நீங்க சொன்ன உடனே தான் எனக்கு இந்த சந்தேகம் வருது. செங்கோட்டையனை பாஜக தான் இயக்குது அப்படின்னு ஆரம்ப குற்றச்சாட்டு. ஆனா அவரு செங்கோட்டையனே மாத்தி மாத்தி பதில் சொன்னாரு. அப்போ ஒருவேளை பாஜக உண்மையிலே செங்கோட்டையனை இயக்குற மாதிரி இருந்தாலும் அந்த ஒருங்கிணைப்பு தோல்வி அடைஞ்சிருக்கு. அப்ப நீ அடுத்த கட்டமா vijay கிட்ட போய் சேர்ந்து என்டிஏல கூட்டுட்டு வா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில நம்ம பார்க்கலாமா இது?
எந்த பார்வையில் வேணால் நீங்கள் பார்க்கலாம். சரி, அவங்கவுங்க பார்வை யார் இது அதான் நான் சொல்கிறேன், என்ன வேணால் நடக்கலாம் அரசியலில்.
அப்போ இதெல்லாம் வந்து இதுவும் தான் நீங்கள் கனெக்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் கேட்குறது நியாயமான கேள்விகள் தான்.
ஆ ஆ
அப்போ இன்னைக்கு கூட்டணி சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறதுக்கு தகுதியான ஆட்கள் இருக்கணும் அங்கே.
ஓகே
இன்னைக்கு வந்து அந்த மாதிரி வந்து பெரிய அந்த கூட்டணி சார்ந்து பேசுறதுக்கு, கூட்டணி சார்ந்து பேச்சுவார்த்தை செஞ்சு அரசியல் களம் கண்ட ஆட்கள் அங்கே பெருசாக யாரும் இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே. அதே மாதிரி இப்போ இவ்வளோ பேசும் பொருளா ம் ம்
இது ஒரு வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் sengottaiyan வந்து அங்கே vijay கிட்ட போயிட்டு செங்கோட்டையனுடைய வந்து இப்போ ஏற்கனவே ஓபிஎஸ் கூடயும் டிடிவி கூடயும் கனெக்ஷனில் இருக்கார்.
ம்
அப்பா ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் தவெக கொண்டு பக்கம் கொண்டு வரத்துக்கு கூட sengottaiyan பயன்படுவார், முயற்சிப்பார் டிவி கேக்கு.
ம் முயற்சி.
நான் அதனால தான் சொன்னேன், sengottaiyan வந்து இன்னைக்கு டிவி கேக்கு போனாருன்னா செங்கோட்டையனுக்கு லாபமோ இல்லையோ டிவி கேக்கு லாபம் அப்படிங்கிற.
ம். ஓகே. நீங்கள் சொல்கிறது ஏற்கத்தக்க மாதிரி தான் சார் இருக்குது. ஏன்னா நேற்றைக்கு ஓபிஎஸ் அவர்களும் அவங்க கூட்டத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பாக இருந்தது, இனிமேல் இந்த உரிமை மீட்பு கழகமாக மாறும், அந்த அதெல்லாம் வந்து யாரோட கூட்டணி வைப்போன்றதெல்லாம் டிசம்பர்
கழகமா கழகமா
<laughs> அது எந்த இதுன்னு தெரியல சார். கழகம் தான்.
இல்லை, அந்த ரூமர் என்னன்னா இவர் வந்து கழகம் ஆரம்பிக்க போறாரு, அதனால ஒரு தனி கட்சி தனி இயக்கம் காண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. ஸோ
இல்லை சார், அவரு கூட்டணி முடிவுகள்லாம், அதாவது நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது அரசியல் வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையாக மாறும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாரு சார். இது உண்மையில ஆமாம் சார், திருப்பு முனையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா இவர்கள் எடுக்கக்கூடிய செயல்பாடுகள்லாம்?
ஓபிஎஸ்ஸா? ஆ இல்லை, அதுதான் இப்போ அவர் வந்து தனி கழகம் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அவருக்கு அதிமுக மேலே இருக்கக்கூடிய கிளைமு அந்த கேஸ் கீஸ் எல்லாம் நல் அண்ட் வாய்ட் ஆகிடும்.
ம். ஓகே.
நீங்கள் ஒரு தனி கட்சி ஆரம்பிப்ப இன்றைக்கி வந்து டிடிவி தினகரன் வந்து எங்கேயாவது வந்து அதிமுகவை சொந்தம் கொண்டாடுறதுக்கு ஏதாவது தார்மீக உரிமை இருக்கா? இல்லை சட்ட ரீதியாவது ஏதாவது உரிமை இருக்கா?
இல்லை, ஒரு கட்சியினோட ஒரு போச்சு.
இன்னொரு பொது கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ம்
இப்போ அதே மாதிரி ஓபிஎஸ் ஐயா அவர்களும் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கங்க, எடப்பாடி சந்தோஷமாக இருப்பார்.
ம் ம். ஓகே
எந்த விதமான சட்ட சிக்கல்களும் சட்ட பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது.
ஓகே. அப்போ ஃப்ரீயாக அரசியல.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது உதவி வேணா சொல்லுங்கள் சார், நான் வேணால் செய்கிறேன்னு சொல்லிட்டு கூட எடப்பாடி ஐயா வந்து ஓபிஎஸ் ஐயாவுக்கு ஏதாவது உதவி வேணாலும் செய்யலாம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு.
ஓகே சார், நீங்கள் இந்த வகையிலையும் நம்ம பார்க்கணும். ஆனால் இவர்கள்லாம் ஓபிஎஸ், டிடிவி, sengottaiyan இவர்கள்லாம் ஒரு கழகமாக இருந்து இவங்க தவெகவோட கூட்டணி வைக்கும்பொழுது அப்போ அதிமுக அந்த ஒருங்கிணைப்புன்னு இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த ஆதரவெல்லாம் இந்த பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்ல. அப்போ இபிஎஸ் அவர்களுக்கு கொஞ்சம் பலவீனத்தை உண்டாக்கும்ல.
கட்டாயமாக இருக்கும். இல்லை, அந்த இடத்துல தான் வந்து இப்போ இது வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே போகல, அதிமுக கூட்டணியிலேருந்து வெளியே போகல, என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே போகிறாங்க.
ம் ம். ஆமாம்.
அப்போ என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே போகும்போது இது என்டிஏக்கு வந்து சர்க்கிள்,
ஓகே
அதிமுகவுக்கு உண்டான சர்க்கிளாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது.
சார். ம் ம்.
இது என்டிஏக்கு உண்டான சர்க்கிள். அப்போ இந்த என்டிஏக்கு உண்டான சர்க்கிளாக இருக்கும்போது இந்த பாரதிய ஜனதா, அமித்ஷா, மோடி அவர்கள்லாம் இவ்வளோ சுலபமாக இவங்களை வந்து அவங்க அந்த சைடு போய் கரம் கோக்க விட்டுருவாங்களாங்கிறதையும் நம்ம ஒரு பார்வையாக பார்க்க வேண்டியது இருக்குது.
பார்க்கணும். Okay sir. அதே மாதிரி sengottaiyan அதிமுகலேருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னொரு தேர்தலில் சந்திச்சார் தான் எந்த அளவுக்கு அவருடைய பவர்ஃபுல் இருக்குது, அதிமுகவில் இல்லாமல் எப்படி இருக்காருன்றது தெரிய வரும். ஆனால் இபிஎஸ் அவர்கள் கோபியை வந்து நம்ம கைப்பற்றிடணும், செங்கோட்டையனோட கோட்டையாக இருக்குதுன்றது தான் அதிமுக இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்காங்களாம் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள். அதனால தான் வரக்கூடிய 30ஆம் தேதி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை அங்கே நடத்தி நம்மளுடைய பலத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துகிறாங்களாம் அதிமுகவினர்.
யாரு?
அந்த பொதுக்கூட்டத்திற்கு முன்னதாக sengottaiyan இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்கணுன்ற மாதிரியான தகவலும் இருக்குது. அதாவது தாவேக்கால இணைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சார் இந்த பொதுக்கூட்டம் அமையும்? நிச்சயமா செங்கோட்டையனுடைய ஆதரவு அந்த கோபின்றது செங்கோட்டையனோட கோட்டையாக தான் இருக்கா இன்னமும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு?
இல்லை, அதாவது கோபி தொகுதியில் வந்து sengottaiyan அவர்களுக்கு செல்வாக்கு இருக்குதானா இருக்குது, அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா இத்தனை வருஷமாக நெடுங்காலமாக ஒரு எம்எல்ஏவாக அந்த இடத்துல இருந்திருக்காரு, மந்திரியாக இருந்திருக்காரு.
ம் ம் ம்
ஸோ அந்த ஊரில் நல்லது கெட்டதுக்கு பூரா போய் கலந்துக்கிறாரு. ஸோ ஒன்று மண்ணுமா இருந்திருக்காரு. அதனால் அந்த பகுதி மக்களுடைய ஆதரவு இருக்கும். பட் இருந்தாலும் யாரும் வெறுக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் ஒரு தேர்தல்னு வரும்போது கட்சிக்கு ஓட்டு போடுறதா நபருக்கு ஓட்டு போடுறாங்கிறது கேள்வி வந்துடும்.
ஓகே. Sengottaiyan. ஓகே.
இப்போ கரவேட்டி கட்டிருக்கீங்க பூராமே அதிமுக தோத்தா பரவாயில்ல, எனக்கு வந்து ஐயா செங்கோட்டையனை ரொம்ப பிடிக்குன்னு செங்கோட்டையனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
அப்படி ஓட்டு போடுறவங்களா இருக்கிறீங்க, அந்த கரவேட்டி கட்ட மாட்டாங்க. அவங்க அப்பயே அந்த வேட்டியை கழட்டி வச்சுட்டு sengottaiyan ஐயா பின்னாடி போயிடுவாங்க.
ஓகே. புரியுது.
இப்போ புரியுதா இல்லையா நான் சொல்கிறேன்?
ம் ம்.
இப்போ ஓபிஎஸ் ஐயா பின்னாடி இருக்கிறவங்க யாராவது வந்து இன்னைக்கு அதிமுக ஓட்டு போட்டாங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க அதிமுகவை வந்து எப்படியாவது வந்து தோக்கடிக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருக்குது.
எண்ணத்தில் இருக்கு. ம் ம்.
டிடிவி தினகரனும் வாய்க்கு வாரி சொல்றது வந்து ஜெயலலிதாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு பாரு. ஆனால் அவங்களுடைய நடவடிக்கை பூரா என்ன? எடப்பாடியை தோக்கடிக்கணும்.
எதிராக
எடப்பாடி தோத்தா யார் தோப்பா? அதிமுக தோக்கும். அதிமுக தோத்தா யார் ஜெயிப்பா?
திமுக
டிஎம்கே ஜெயிக்கும். அப்போ யார் இவங்கெல்லாம் யார் ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்க? டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்க. இதை கரவெட்டி கட்டுறவன் யோசிப்பானா யோசிக்க மாட்டானா?
நிச்சயமா யோசிப்பாங்க.
அப்போ எப்படி இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துட்டு போய் அவங்களுக்கு பின்னாடி ஐயா ஓ sengottaiyan தனியாக நின்னாலும் பரவாயில்ல அவருக்காக போய் ஓட்டு போடலான்னு போடுவாங்களா? போடுவாங்க. எப்போனா இந்த அதிமுகங்கிற கரவேட்டியை கழட்டி வச்சுட்டு அவருக்கு பின்னாடி போய் நின்னாங்கன்னா அந்த நபர்கள் போடுவாங்க.
கரெக்டு கரெக்ட். அந்த பக்கம். ஓகே.
ஆனால் அதிமுகவிலேயே இருந்துக்கிட்டு செங்கோட்டையனுக்கு போய் ஓட்டு போடலாம், இல்லை வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடலாங்கிறது யாரும் போட மாட்டாங்க.
ஓகே. அப்போ நீக்கப்பட்டாலும் கோபியில் இருக்கக்கூடிய அதிமுக வாக்குகள் அப்படியே தான் இருக்கும்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
இல்லை கொஞ்சம் சேதாரம் ஏற்படும், ஆனால் அவங்க பாதிப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு விட மாட்டாங்க.
ஓ. ம்
அதுக்கு வந்து கொஞ்சம் ஆல்டர்னேட் பிளான்ஸ் எல்லாம் எடப்பாடி சைட்லையும் அதிமுக சைட்லையும் வச்சிருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொங்கு பெல்ட்டுங்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ராங் ஹோல்டு இன்னைக்கு ஏடிஎம்கேக்கு வந்து அதுதான்.
ம் ம் ம்.
அப்போ இன்னைக்கு sengottaiyan இல்லைனாலும் அந்த இடத்துல நிரப்புறதுக்கு பல தலைவர்களை வந்து கொங்கு மண்டலத்தில் அவங்க வச்சிருக்காங்க.
ஓகே.
அதனால இன்னைக்கு sengottaiyan ஐயா அவர்கள் இல்லைன்னா உடனே அந்த சட்டமன்ற தொகுதி பூரா ஆட்டம் கன்று இது பூரா தோத்து போயிருங்கிற மாதிரி இருந்தால் அவங்க அடிப்படை உறுப்பினர்லேருந்தே எடுக்க மாட்டாங்க.
கோபி. ஓகே.
எல்லாம் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில் ஒரு நபரை தூக்கிறதுக்கு முன்னாடியோ சேர்த்ததுக்கு முன்னாடியோ பல கூட்டல் கழித்தல் கணக்குகள் நடக்கும். அப்போ இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் ஒரு ட்ரேட் ஆஃப் பண்ணுவாங்க.
ம் ம்
ஓகே, இவர் எடுக்கிறதுனால பலன் ஜாஸ்தியாக, வச்சிருக்கிறதுனால பலன் ஜாஸ்தியாக, பரவாயில்ல எடுக்கிறனால ஒரு பாதிப்பு வரும், இருந்தாலும் இந்த பாதிப்பை இருக்கிறத வச்சு இந்த 1 2 3 மூலியமாக நம்மளால் அதை வந்து பேலன்ஸ் பண்ணிட முடியும்னா சரி இவர் வச்சிருக்க வேண்டாம் எடுத்துருங்கன்னு எடுப்பாங்க.
ம் ம் ஓகே.
இதுதான் அரசியல் கட்சிகளினுடைய, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும், இது அதிமுக இல்லை, எல்லாத்துக்கும் இதே தான்.
ம் ம் ம்
அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு பாதிப்பு வரணுங்கிறது என்னுடைய பார்வையாக இல்லை.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு. ஆனால் அரசியல் பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஸ்டாப் இல்லை கமாதான்றதை குறிப்பிட்டிருக்கிறீங்க.
கமாதான்.
அது எப்படி தொடருதுன்றதை பார்ப்போம். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம் சார். மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.